பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு காஞ்சி ஏலவார்குழலி சமேத ஏகாம்பரநாதர் கோவில் குடமுழக்கு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்ததால் காஞ்சிபுரம் விழா கோலம் பூண்டது. பழமையும் பெருமையும் வாய்ந்த இந்த திருக்கோவில் பஞ்சபூத தலங்களில் நிலத்திற்குரியதாக போற்றப்படுகிறது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலில் இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆலய திருப்பணிகள் முடிக்கப்பட்ட நிலையில் இன்று காலை குடமுழக்கு நடைபெற்றது. ராஜகோபுரம், ஆயிரம் கால் மண்டபம் என அனைத்து பகுதிகளும் புனரமைக்கப்பட்டு புதுப்பொலிவு பெற்றிருக்கிறது. ராஜகோபுரம், ஆயிரம் கால் மண்டபம் என அனைத்து பகுதிகளும் புனரமைக்கப்பட்டு புதுப்பொலிவு பெற்றிருக்கிறது. ஓம் நமச்சிவாய சிவாய நம என்ற கோஷம் விண்ணை பிளக்க கோபுரங்களுக்கு கலச நீரால் அபிஷேகம் செய்யப்பட்ட போது பக்தி பரவசத்தில் மூழ்கி எழுந்தனர் சிவபக்தர்கள். சிவவாத்தியங்கள் முழங்க ஏகாம்பரேஸ்வரரை கொண்டாடி தீர்த்த மக்கள் அங்கு தெளிக்கப்பட்ட புனித நீருக்காக முண்டியடித்தனர். அதிகாலை நான்கு மணிக்கு தொடங்கி தொடர் யாகங்கள் நடத்தப்பட்டு குடமுழுக்கு நடந்து முடிந்திருக்கிறது.